அனைவருக்கும் வணக்கம். நிஜங்களை நினைவுகளாகவும் நினைவுகளை நிஜமாக்கி கொண்டிருக்கக்கூடிய புகைப்பட கலைஞர்கள் இன்றைக்கு நூற்றி எண்பத்தைந்தாவது ஆண்டு புகைப்பட தின விழா புகைப்பட கலைஞர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கிருஷ்ணகிரி நகர சங்கத்தின் சார்பாக கிருஷ்ணகிரி பேருந்து நிலையம் அருகே இன்றைக்கு பிரம்மாண்டமான புகைப்பட தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. புகைப்பட கலைஞர்கள் என்பது நாட்டிலுள்ள மக்களுக்கு ஒரு அத்தியாவசிய தேவையான ஒன்றாக விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய தங்களையே அர்ப்பணித்து கொண்டு இந்த தொழிலை மிகவும் சீரும் சிறப்புமாக செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிஜங்களை நினைவுகளாக்கி கொண்டிருக்கக்கூடிய புகைப்பட கலைஞர்கள் அனைவருக்கும் இனிய புகைப்பட தின நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு கிருஷ்ணகிரியில் கிருஷ்ணகிரி தாலுகா வீடியோ அண்ட் ஃபோட்டோகிராஃபர் நலச்சங்கத்தின் சார்பாக இன்றைக்கு நூற்றி ஐம்பத்து எண்பத்தைந்தாவது உலக புகைப்பட தின விழா இன்றைக்கு வந்து சிறப்பான முறையில் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதை முன்னிட்டு இந்த புகைப்பட தின விழாவை முன்னிட்டு கேக் வெட்டியும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் எங்களுடைய இந்த பொன்னான நாளை கொண்டாடி வருகின்றோம். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் வருடம் ஆகஸ்ட் பத்தொம்போதாம் தேதி டேக்ரியோ டைப் என்ற ஒரு கருவி வந்து அங்கீகாரம் கொடுத்த நாள். அதாவது இது உலக புகைப்பட தின விழா அப்படின்றது நம்முடைய கேமரா கண்டுபிடித்த நாளோ இல்லை நம்முடைய முதல் கருவி கண்டுபிடித்த நாள் அல்ல. இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பே வந்து அந்த டேக்ரியோ டைப் அப்படின்ற கருவி கண்டுபிடித்திருந்தாலும் கூட ஃப்ரெஞ்ச் கவர்மெண்ட் வந்து இந்த கருவிக்கு உலகம் முழுவதும் ஒரு அங்கீகாரத்தை கொடுத்த தினம்தான் இந்த உலக புகைப்பட தினம் அப்படின்றது. அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒம்போதாவது வருடம் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி அன்று இந்த அங்கீகாரத்தை உலக அளவில் கொடுத்த பிரெஞ்சு கவர்மெண்ட் அதை முன்னிட்டு இன்றைக்கு நூற்றி எண்பத்து எண்பத்தைந்தாவது உலக புகைப்பட தின விழாவாக நாமெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே இந்த எங்களுக்கு உண்டான ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு புகைப்பட கலைஞர்களுக்கும் ஒரு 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 நல்ல ஒரு திருவிழா போல இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு கிருஷ்ணகிரி நகர சங்கம் வந்து இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். கிருஷ்ணகிரி நகர சங்கம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கும் எங்களது Tamil Nadu video and photographer association சார்பாக நூற்றி எண்பத்தி ஐந்தாவது உலக புகைப்பட தின விழா நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதிலே நாங்கள் பெருமை அடைகிறோம். நன்றி, வணக்கம்.
வாழாயன் வாழ்வை வாழவே தாழாமல் மேலே போகிறேன். தீரா உள்ளூற்றை தீண்டவே இன்றே இங்கே மீழ்கிறேன், இங்கே இன்றே ஆகிறேன். ஹே, யாரோ போல் நான் என்னை பார்க்கிறேன், ஏதும் இல்லாமலே இயல்பாய் சுடர் போல் தெளிவாய். நானே இல்லாத ஆழத்தில் நான் வாழ்கிறேன், கண்ணாடியாய் பிறந்தே காண்கின்ற எல்லாமும் நானாகிறேன். இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா, எதிர்காணும் யாவுமே தீண்ட தூண்டும் அழகா. நானே நானாயிருப்பேன், நாளில் பூராய் வசிப்பேன், போலே வாழ்ந்தே சலிக்கும் வாழ்வை மறுக்கிறேன். வாகாய் வாகாய் வாழ்கிறேன், பாகாய் பாகாய் ஆகிறேன். தோ காற்றோடு வல்லூறு தான் போகுதே, பாதை இல்லாமலே அழகாய் நிகழே அதுவாய். நீரின் ஆழத்தில் போகின்ற கல் போலவே ஓசையெல்லாம் துறந்தே காண்கின்ற காட்சிக்குள் நான் மூழ்கினேன். திமிலேறி காளை மேல் தூங்கும் காகமாய் பூமி மீது இருப்பேன், புவி போகும் போக்கில் கை கோர்த்து நானும் நடப்பேன். ஏதோ ஏகம் எழுதே ஆஹா ஆழம் தருதே.
தாய் போல் வாழும் கணமே ஆரோ பாடுதே. ஆரோ ஆரீராரிரோ, ஆரோ ஆரீராரிரோ. கரை வந்த பிறகே பிடிக்குது கடலை, நரை வந்த பிறகே புரியுது உலகை. நேற்றின் இன்பங்கள் யாவும் கூடியே இன்றை இப்போதை அர்த்தம் ஆக்குதே. இன்றின் இப்போதின் இன்பம் யாவுமே நாளையோர் அர்த்தம் காட்டுமே. தானே தானே நானினே, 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 தானே.
உலகத்தர உள்ளூர் வாத்தியாரு தூக்கி போட்டு சத்துவாரு, தட்டி தட்டி தூக்குவாரு. கேட்டா புள்ள திருந்திட சட்டம் தானே இடம். உள்ள வந்து தப்பு செஞ்ச வாத்தி ரைடு வர, வாத்தி ரைடு வாத்தி ரைடு வாத்தி ரைடு வந்து வாண்டடாவே மாட்டிராத பார்த்து போயிடு. நண்பா நல்ல மாதிரி சொல்லும் போதே கேட்டு போயிடு. நம்ம வாத்தி ரைடு வாத்தி ரைடு வாத்தி ரைடு வாத்தி ரைடு வாத்தி ரைடு வாத்தி ரைடு மேல ஏத்தி விட்டு பாத்துறாத வேற சைடு. இந்த வாத்தி கிட்ட வச்சுக்காத ஓரம் போயிடு. நம்ம வாத்தி ரைடு வாத்தி ரைடு வாத்தி ரைடு பங்கம் பங்கம் பதிலடி சந்து மந்து சரவெடி அண்ணா பண்ணும் அதிரடி. வாத்தி யாரு? பிளாக்கு தங்கடி காட்டு சிங்கடி டவுரடி வாத்த பாருங்க நீ கேட்ட மூடு. They call me master, மாற்றங்கள் வரும் faster. கல்வி ஒன்று சேர் வெற்றி கொண்டு சீர் திரு திற வாத்தியாரு கூர் விழியில பார் வகுப்பற நடுங்கும் இரும்பு கரம் அடங்கும் அரச மரம் ஒழுக்கம் தவறும்.